அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPIM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். நேற்று உங்களுடைய ஒரு காணொலி ஒன்று பார்க்க முடிந்தது. இன்னொன்னு சமீப காலங்கள்ல இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக அறியப்படக்கூடிய வினேஷ் போகத்தினுடைய ஒலிம்பிக் தகுதி நீக்கம் அப்படிங்கிறது. அவர் பதக்கத்திற்கு உறுதியான ஒரு சூழல்ல ஒரு இறுதி நேரத்துல 100 கிராம் எடை அதிகமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி அவரை தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த தகுதி நீக்கத்தை முதல்ல எப்படி பாக்குறீங்க? இதற்கு அரசியல் காரணங்கள் நிறைய சொல்லப்படுது, அது தொடர்பாகவும் நம்ம பேசுவோம். அவருடைய தகுதி நீக்கத்தை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல் விஷயம் ஒலிம்பிக் போட்டியில தகுதி பெறுவதோ, தகுதி நீக்குவதோ அந்த விதிகளுக்கு உட்பட்டுத்தான் நடக்கும். ஆனா அந்த விதிகளை எல்லோரும் முறையாக தெரிந்துதான் அந்த போட்டிக்கே தயாராகிறாங்க. ஏன்னா உலகத்துல வந்து ஒலிம்பிக் போட்டிங்கிறது எல்லா நாடுகளுமே முக்கியமா கவனிச்சு முன்னெடுக்கிற போட்டி. அவங்க நாட்டின் பெருமையை, மரியாதையை உயர்த்துகிற விஷயமா ஒலிம்பிக் போட்டி பார்க்கப்படுது. இந்த தகுதி நீக்கம் விதிக்கு உட்பட்டுத்தான் செய்யப்பட்டிருக்கு, விதியின் பேர்ல தான் செய்யப்பட்டிருக்குங்கிறத நம்ம யாரும் மறுக்கல. ஆனா இந்நேரம் வந்து வினேஷ் தங்கமோ வெள்ளியோ வெற்றி பெற்று India இந்த போட்டியில், இந்த ஒலிம்பிக்ல, பாரிஸ் ஒலிம்பிக்ல முதல் முறை பெற்ற தங்கத்தையோ வெள்ளியோ நாம் பேசிட்டு இருந்திருப்போம். ஆனா அதுக்கு வாய்ப்பில்லாத நிலைமை. முழுக்க முழுக்க நாம் அனுப்பி வைத்த அந்த டீம், குழு, அதனுடைய தவறால் நடந்தது என்பதுதான் இன்னைக்கு நாம வந்து இப்படி ஒரு சிக்கலான ஒரு விவாதத்தை எடுத்து பேசுறதுக்கு வழிவகுத்திருக்கு.
ம்.
ஒரு வேதனையான விஷயம்.
குழுவோட தவறுன்னு எப்படி குறிப்பிட முடியும்?
தப்புதான். அதாவது விசாரணை பண்ணாமையே நம்ம இதை சொல்ல முடியும். எப்படின்னா, இப்ப நாம வந்து ஒரு விளையாட்டு வீரருக்கு பயிற்சி அளிப்பதற்கும் அவருடைய உடல் நலனை பராமரிப்பதற்கும் நாம் வந்து சேர்த்துத்தான் ஆட்களை அனுப்புறோம், அவங்களுக்கும் செலவு செய்யறோம். ஒலிம்பிக் என்பது ஒரு நாட்டுக்காக அவங்க போராடுறாங்க. ஒரு போர்க்களத்துல வீரர் போராடுவது போலத்தான் போட்டிக்களத்திலேயே அவங்க போராடுறாங்க. அப்போ அந்த எடை பிரிவை தேர்ந்தெடுப்பதிலிருந்து அந்த எடை பிரிவிலேயே அவருடைய எடையை தக்க வைப்பது வரைக்கும் கூட்டு பொறுப்பு. அந்த பொறுப்பை நாம் கொடுத்து அனுப்பியவர்கள் செய்யவில்லை என்பது தெரியும். அது வேணும்னு செய்யலையாங்கிறது மட்டும்தான் விசாரிக்கணுமே தவிர, அதை கூட்டு பொறுப்பை அவங்க கூட்டா நிறைவேற்றலை. அதனால அந்த வீரர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வீரருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை, அதனுடைய உச்சாணி ஒரு சாதனை அவர் செய்வதற்கு இந்த வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
நாடு பாதிக்கப்பட்டு, நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
நாட்டு மக்களுக்கு ஒரு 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 சோதனையான ஒரு தீர்ப்பை தான் இந்த நிலைமை தந்திருக்கு. அதனால செய்த தவறு தெரிந்தோ தெரியாமலோ அது வந்து மிகப்பெரிய இழப்பு தான். அது வந்து நம்முடைய குழு, அந்த குழுவின் கடமை தவறி இருந்தோம்.
ம். இன்னொன்னு, இந்த தகுதி நீக்கத்திற்கு பின்னாடி அரசியல் இருக்கு. இதுல வந்து இந்திய அரசினுடைய தலையீடு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. நிறைய பேர் இணையங்களிலும் அது தொடர்பா எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அரசு வந்து ஒலிம்பிக் கமிட்டிக்குள்ள போய் தலையீடு செய்து இம்மாரியான அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நமக்கு ஆரம்பத்திலிருந்தே மல்யுத்த போட்டிகள்ல நாம வந்து கூடுதலான வாய்ப்பை பெற்ற ஒரு நாடாக இருந்தோம். ஆனா மல்யுத்த கூட்டமைப்புல தலைவராக இருக்கக்கூடியவர் மேல பெண் வீரர்கள் ஒரு பாலியல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படிங்கும்போது, அது பற்றி ஒரு முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்யாத அந்த தைரியம் எங்கிருந்து வருது? அது ஒலிம்பிக் என்ன, உலக அரங்கத்துல நம்ம நாட்டோட மரியாதையை பத்தி எனக்கு என்ன கவலை? நான் தேர்தல் ரீதியாக ஜெயிப்பதற்கு எங்க கட்சியில இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கணும் என்று முடிவு செய்து இருந்தது தானே.
ம்.
அதனால இவங்க ஒலிம்பிக்ல அவமானம் வரும் அப்படின்னு யோசிக்கிற ஆட்கள் கிடையாது. ஒண்ணு. அப்படின்னா மல்யுத்த கூட்டமைப்புங்கிற அந்த அது இன்னைக்குதான் முதல் தடவையா ஒலிம்பிக்கு வீரர்கள் அதுல இருந்து போறாங்களா? மல்யுத்த வீராங்கனைகள் போறாங்களா? அப்ப நம்ம வந்து இவ்வளவு பெரிய அவமானம் வரும்னு தெரியணும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப அவர் பதவி, அவருடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதுக்குள்ள அரசியல் இருக்குன்னு சந்தேகம் வருவதற்கு காரணமே, தன்னுடைய தனிப்பட்ட போராட்டத்தையும் அவர் நடத்திட்டு இருந்தாரு. அந்த போராட்டத்துல யாரும் கை கொடுக்கல அப்படிங்கிறதும் சேர்ந்ததுதான்.
ம்.
பாலியல் குற்றங்கள் இழைத்தவருக்கு எதிராக எஃப்ஐஆர் போடுங்கன்னு களத்துல போராடினவங்க தான் இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுக்காக வெளியில போராடணும். அப்படி போராடினவரை வாழ்த்துவதற்கு வாய் இல்லாமல் இருந்தவர்கள் தான் இப்ப பேசுறாங்க.
ம்.
முதல்ல வந்து பாஜக, அதாவது இந்த வெள்ளியோ தங்கமோ கிடைக்கும் என்று அந்த போட்டியில் நுழைந்த போது பாஜகவினர் மட்டுமில்ல, ANI மாதிரியான செய்தி நிறுவனங்கள் கூட அதை பெருசா கொண்டாடல.
ம்.
ஆனா அன்று இரவு திடீர்னு நிலைமை மாறுது. தொலைபேசியில் அழைத்து பேசுறாங்க, ஆறுதல் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நாள் இரவுல நிலைமை மாறும்போது இரவோடு இரவாக பதிவுகள் போடுறாங்க, சோர்சஸ் டோல்டுன்னு சொல்லிட்டு. காலையில இப்படி ஒரு தகுதி நீக்கம்ங்கிற அறிவிப்பு வருது. அந்த தகுதி நீக்க அறிவிப்பு வரும்போதே நாங்க வந்து பல முயற்சிகள் செஞ்சோன்னு விளக்கத்தோட வருது. அப்ப நமக்கு தெரியுது, இதுல சம்திங் ஒரு நேர்மையான வழிமுறையில் சில விஷயங்கள் நடக்கல. ஏன்னா இந்த வெற்றி அவர் வந்து இறுதி போட்டிக்கு சென்றது என்பது ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஓப்பா இல்ல.
ம்.
அவங்க சந்தோஷமா அதை எதிர்கொள்ளல. ஏன்னா அதோட சேர்ந்து சில கேள்விகள் வரும். உண்மைதான். நீங்க வந்து இவ்வளவு சிறந்த வீராங்கனைகள் தேவையில்லாம ஒரு தங்களை அனுப்பி வைக்கிற ஒரு குழுவின் மீது குற்றச்சாட்டு வைப்பாங்களா? அவங்களுக்கு பயிற்சி எடுக்கணும், அவங்க வாழ்க்கையே சம்பந்தப்பட்ட விஷயத்த விட்டுட்டு போராட்ட களத்துக்கு வருவாங்களா? அப்போ ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன்னு அவங்களோட போராட்டத்தை ஏன் வந்து நிராகரிச்சீங்க?
இந்த கேள்வி ஒருவேளை அவங்க தங்கமோ வெள்ளியோ வாங்கிட்டு வந்திருந்தா கூடுதலாக நாட்டு மக்களால் எழுப்பப்பட்டிருக்கும்.
ம்.
நேரடியாக பதில் சொல்ல வேண்டிய இடத்துல பிரதமர் இருந்திருப்பார். இன்னைக்கு ஆறுதல் சொல்றாரு, அதோட சரி. பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு இன்னும் உருவாகல. அது வந்து ஒரு பதக்கம் வென்று வரும்போது தவிர்க்க முடியாத இடத்துல வினேஷ் இருப்பாங்கல்ல, அந்த தவிர்க்க முடியாத இடத்துக்கு அவங்க போகக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் இது போல ஒரு சதி நடந்திருக்கும்னு சொல்லிதான் இப்ப நாங்க வந்து விசாரணை கோருகிறோம், குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். ஏன்னா அவரு அதாவது தன்னை நோக்கி கேள்வி வரக்கூடாதுன்னு பிரதமர் நினைத்தால் அப்படித்தான் வரும் என்று கேள்விகளை எழுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
ம். ம். இல்ல இப்போ சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டிகள்ல இம்மாதிரியான தலையீடுகள் செய்ய முடியுமாங்கிற கேள்வி இருக்குல்ல. நம்ம வந்து India விற்குள்ள.
ஒலிம்பிக் கமிட்டியில செய்ய முடியாது. ஆனா நான் என்ன கேட்கிறேன், ஒரு எடை பராமரிப்பது ஒலிம்பிக் கமிட்டி வந்து நம்மோட பொறுப்பா தானே விடுது.
ம்.
அந்த விதி உங்களுக்கு தெரியும்ல, எந்தெந்த விதிகளின் காரணமாக விளையாட்டு வீரர்கள் தகுதி நீக்கப்படுவார்கள் என்பது தெரியும்ல. ரெண்டாவது, இது நமக்கு மட்டும்தான் நடக்குதா? மற்ற வீரர்கள் தகுதி நீக்கப்படும் போது அந்த நாடே போராடி அப்பீல் பண்ணி பதக்கத்தை மீட்டெடுக்கிறாங்க. அப்ப அதுல இவங்க வேகம் காட்டலங்கிறது வந்து சாதாரணமா எடுத்துக்க முடியுமா? இப்ப விமர்சனத்துக்கு பிறகு நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சால்ஜாப் சொல்லலாம். ஆனா அவங்க போட்டியில இந்நேரம் அவங்க போட்டியிட்டு இருக்கணும்.
ம்.
ஒரு 100 கிராம் எடை என்பது வந்து ஒரு நாள்ல ஒரு மாற்றமாக வரும்போது அது வந்து கண்டிப்பா அவரை பராமரிக்கிறதுக்குன்னு அனுப்பி வைத்தவர்களுடைய தவறுதான். அது தெரியாம நடந்ததுன்னு நம்மளால நம்ப முடியல.
ம்.
ஏன்னா ஒரு நமக்கு தெரியும் எத்தனை பிரஷரை தாண்டி அந்த பொண்ணு அதை ஜெயிச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்னு ரொம்ப கடுமையான போட்டி அது. அடுத்தடுத்து மல்யுத்தத்துல ஈடுபட்டு தான் அடுத்த கட்ட போட்டிக்கு போக முடியும். உடல் சோர்வாகும். அப்ப அவங்க எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு தண்ணி குடிக்கணும்னு பாத்துக்க வேண்டிய பொறுப்புல இருந்தவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல. நாடு வந்து விளையாட்டு வீரர் மேல மட்டும் நம்பிக்கை வைக்கல, அனுப்பி வச்சிருக்கிற குழுவின் மீது தான் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதை தவறி இருக்காங்கிறப்போ நிச்சயமா இந்த கேள்வி வரும்.
ம்.
அது வேணும்னே தவறுனாங்களாங்கிற கேள்விக்கு Modi அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அவர் தவிர்க்க நினைச்சார் அந்த கேள்விகளை.
ம். Modi அவர் தான் வந்து இது தொடர்பா ட்வீட்டும் போட்டிருக்காரு. India உங்களோடு இருக்கும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பாஜக தலைவர்கள் பலரும் கூட இது தொடர்பான ட்வீட் போட்டிருக்காங்க. குஷ்பு பேசியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சும்மா நாடகம்னு நம்மால வெறுமனே சொல்லிற முடியுமா? இப்போ ஒரு அரசு வந்து கூட இருக்குது.
இல்ல
அதுவும் பிரதமரே வந்து அதற்கு வந்து ரியாக்ட் பண்றாரு. அது அது தொடர்பா பேசுறாரு அப்படிங்கும்போது, அவர்கள் மேலே இப்படி குற்றச்சாட்டை கொண்டு வருவது அப்படிங்கிறது பொருத்தமானதா இருக்குமா?
இல்ல நடந்த தவறுக்கு தான் குற்றச்சாட்டு செய்யறோம், எல்லா ஸ்டெப்புக்கும் இல்ல. நடந்தது வந்து அவர் விளையாண்டுருக்கணும்ல, அதுக்கான உறுதியை நம்ம பண்ணிருக்கணும்ல.
ம்.
முதல் விஷயம் வந்து இவங்க ஏன் 53 கிலோ எடைப்பிரிவுல கடந்த காலத்துல போட்டியிட்ட ஒருத்தர் 50 கிலோ எடைப்பிரிவுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் எதுல இருந்து ஏற்பட்டுச்சு? அந்த கேள்வியை நான் கேட்கல, விளையாட்டு வீரர்கள் கேட்கறாங்கல்ல, சொல்லணும்ல. ஏன்னா ஒலிம்பிக் கமிட்டி சொல்லுது இயல்பான எடை பிரிவுல விளையாடுங்க, அதுக்குதான் இந்த விதிகள் நாங்க இவ்வளவு ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப இயல்பான எடை பிரிவுல வினேஷ் ஏன் போக முடியல?
இந்த கேள்வி இருக்குல்ல, ஒண்ணு. 2வது வந்து வினேஷ் வந்து இந்த எடைப்பிரிவுல போயிட்டாங்க. அப்ப பராமரிக்கிற பொறுப்ப நம்ம எடுத்துக்கணும்ல. ஏன்னா நாம ஒரு பதக்க எல்லை வரை சென்று இன்றைக்கு ஒன்றுமே இல்லைன்னு திரும்பி வர்ற இடத்துக்கு போனதுக்கு குற்றச்சாட்டு எதிர்கொண்டுதான் ஆகணும்.
ம். ம்.
3வது வந்து இப்ப பிரதமர் இப்ப கூட பேசும்போது, நான் வந்து மல்யுத்த கூட்டமைப்பின் ஒரு அந்த திறமையை, அந்த பெண்களுடைய திறமையை காலில் போட்டு மிதிக்கிற ஒரு நிர்வாகத்தை அனுமதிச்சது தவறு. இல்லையா?
ம்.
அதையும் சேர்த்துல அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா அந்த கேள்வி வராம இருக்க காலத்துல பாஜகவினர் அதுக்கு சேர்த்து பதில் சொல்லணும்ல. அப்புறம் ஹேமா மாலினி பேட்டி கொடுக்குறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
அது மாதிரியான ரியாக்ஷன்ஸ் பாஜகவுல இருந்து ஏன் வருது? அப்போ உங்க விசுவாசம் வந்து இப்பவும் பிரதமர் Modi க்கு தான், நாட்டுக்கு இல்ல. அப்ப கேட்க வேண்டியிருக்குல்ல இதெல்லாம். இந்த கேள்வியே வரலைன்னா, இப்ப கேள்வி வரும்போதே இவ்வளவு லெத்தார்ஜியா இருக்காங்க, கேள்வியே வரலைன்னா எப்படி இருப்பாங்க?
ம்.
அதுதான் நாம பேசுறோம்.
ம். இன்னொன்னு இது தொடர்பா vinesh phogat வந்து தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் சண்டை போடுவதற்கு என்னிடம் வலிமை இல்லை அப்படின்னு அவங்க தன்னுடைய ஓய்வு ரிட்டையர்மெண்ட் சொல்றதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க இதற்கு முன்பு தோற்கடித்த இறுதி போட்டியாளர் அப்படிங்கிறவங்க வந்து உலக மல்யுத்த சாம்பியன். அவரோட தோற்கடித்த பெருமையோடு அவர் இருந்திருக்கணும். ஆனா அவர் வந்து ஓய்வை அறிவிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அந்த ஓய்வு அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? இது யார்?
இல்ல அதுதான், அதனாலதான் நாம வந்து இப்போ அந்த விளையாட்டு வீரர்கள் சக விளையாட்டு வீரர்களாலேயே நடந்ததை நம்ப முடியல, அங்கேயே களத்துல இருந்தவங்களாலேயே நம்ப முடியல. அந்த வார்த்தைகள் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த தோல்வி ஏற்கக்கூடிய ஒன்றாக இல்லை. ஏன்னா இது போராடி தோக்கல, நீங்க விளையாட்டுல இருந்து அகற்றப்பட்டிருக்காங்க. இது விதிகளை வைத்து நடத்தப்பட்ட விளையாட்டு.
ம்.
சுத்தி இருக்கிறவங்களே நம்ப முடியலங்கிற சூழல்ல யாரை நம்பி நாம் போராடுவாங்கிற கேள்விதானா அங்க இருக்கிற விளையாட்டு வீரர்கள். மேபி India திரும்பின பிறகு ஒரு பாதுகாப்பான சூழல் இருந்தால் வினேஷ் இன்னும் கூட கூடுதலா பேச முடியும். ஆனா அதுக்கான தைரியத்தையும் நம்ம தான் கொடுக்கணும். இன்னொன்னு, அவங்க ஏன் பேசணும்?
ம்.
இனிமேல் நம்ம தான் பேசணும். இவ்வளவு தூரம் ஒரு எல்லைக்கு போனவங்களோட காலை வாருவதுங்கிறது நடந்திருக்குன்னு சொன்னா, நாட்டு மக்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம்னா இன்னும் என்னென்னலாம் நடக்கும்?
ம்.
எந்த எல்லைக்கு வேணா போவாங்களே.
ம்.
அதனால நாம தான் பேசணும். அவருடைய துயரமான அறிவிப்புங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தான் இழப்பு. அவங்களுக்கு இழப்பு இல்லை. அவங்க வந்து ஒரு 22, 23 வருஷத்தை மல்யுத்த போட்டிகள்ல செலவிட்டு நிறைய பதக்கங்களை வாங்கியிருக்காங்க. வினேஷுடைய புகழ் அழியாது. அவர் வந்து அடுத்தடுத்து பயிற்சியோ மற்ற துறையோ மற்றதையோ செஞ்சுட்டு துறையில இருப்பாங்க, நாட்டுல இருப்பாங்க, மக்களுக்கு சேவையாற்றுவாங்க. ஆனா நமக்கு வந்து இது போல ஒரு வீரரை உருவாக்குவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் பிடிக்கும்? இன்னும் அது வந்து அதுவும் அந்த மல்யுத்த கூட்டமைப்புல தனிப்பட்ட ஒரு முறையிலும் தைரியமான பெண்களை உருவாக்குறதுங்கிறது வந்து சேர்ந்து தேவைப்படுது. அப்ப நாம அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
ம். மிக்க நன்றி தோழர் சிந்தன். பல கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி. நன்றி.
நன்றி.